இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்புக்காகவே செய்யப்படும் அன்புதான் உண்மையான அன்பு. திரும்ப சொல்கிறேன் பாருங்க, அன்புக்காகவே செய்யப்படும் அன்புதான் உண்மையான அன்பு. ஒரு குட்டி கதை சொல்கிறேன் பாருங்க. ஒரு நாள் ஒரு பெரியவர் ஒரு காஃபி கடை நடத்திட்டு வராரு. அங்கே வந்து ஒரு குட்டி பையன் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கான். அந்த பெரியவர் அந்த குட்டி பையனை கூப்பிட்டு, ஏப்பா ரொம்ப நேரமாக நிற்கிறேன், உனக்கு ஏதாவது காஃபி டீ ஏதாவது வேணுமா, இல்லை வறுக்கி பன்னு எதனாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், இல்லை எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட பணம் எதுவும் இல்லை, நான் வந்து இப்போது மெடிசன்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் கொடுத்து உதவுனீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர்கிட்ட அந்த பையன் கேட்குறான். அப்போது அந்த பெரியவர் வந்து, சரிப்பா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. எனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைங்க, எங்கள் அம்மாவும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நானும் எங்கள் அம்மாவும் தான் எங்கள் குடும்பத்தில், எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, அந்த பையனுக்கும் சாப்பாடு போட்டுட்டு அந்த அவங்க அம்மாவுக்கு வேண்டிய மருத்துவ செலவுக்கு வேண்டிய பணத்தையும் கொடுத்துட்டு அந்த அம்மாவுக்கு வேண்டிய சாப்பாட்டையும் அந்த பையன்கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. இது வந்து முன்னாடி அந்த பெரியவர் செஞ்சது. அப்புறமேட்டு என்ன ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 20 வருடங்கள் கழித்து அந்த பெரியவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு. உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லி விழுந்து அவங்க பொண்ணு வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. டாக்டர் சொல்றாங்க, ரொம்ப பணம் செலவாகும் போல அந்த பெரியவரை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க பொண்ணுக்கிட்ட பணமே கிடையாது. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்றா, உட்காந்து அழுதுட்டு இருக்கா. அப்போ இந்த பையன் வந்து, இப்போ அந்த பையன் வந்து அவங்க அம்மாவுக்கு உதவி கேட்டு போனான் பார்த்தீங்களா, அந்த பையன் வந்து அந்த இடத்துல டாக்டரா இருக்கான். அப்போ அந்த பையன் வந்து எதுவுமே கேட்காம அந்த பெரியவருக்கு வேண்டிய ஆப்ரேஷனை செஞ்சு அந்த பெரியவரை காப்பாத்துறான். அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரே இது, என்னடா நம்ம அப்பாவுக்கு நம்ம பணமே கட்டலையே, இருந்தாலும் நம்ம அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவரை காப்பாத்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த பொண்ணு வந்து யார் இந்த உதவியை செஞ்சாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பெரியவரை வந்து பார்க்கறான் அந்த பையன். அந்த பையன் வந்து பெரியவரை வந்து பார்த்துட்டு, ஐயா என்ன தெரியுதுங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பெரியவருக்கு வந்து தெரியல அந்த பையனை. எனக்கு தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சுமார் 20 வருடத்திற்கு முன்னாடி நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து மருந்து வாங்குறதுக்கு பணம் கேட்டேங்க ஐயா, நீங்கள் கொடுத்து உதவுனீங்க, அதனால எங்கள் அம்மா பொழைச்சிட்டாங்க, எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க, இப்போ நான் டாக்டர் ஆகி நல்லா சம்பாதிக்கிறேங்க ஐயா, எனக்கு நீங்கள் அன்னைக்கு செஞ்ச பெரிய உதவினால தான் இது இன்னைக்கு நடந்திருக்கு, அதனால என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு செய்யணும்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த உதவியை முடிக்கிறான்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இதுக்கு பாருங்க, அன்புக்காக செய்யப்படும் அன்புதான் உண்மையான அன்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல புரியுதுங்களா? அந்த பையனுக்காக அந்த பெரியவர் உதவி செஞ்சாரு. இன்னைக்கு அந்த பெரியவருக்காக அந்த பையன் உதவி செஞ்சிருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? நம்ம ஒவ்வொருத்தவங்களும் அன்புக்காக மட்டுமே இருக்கணும். இதுதான் இந்த கதையுடைய நியதி. நன்றி, வணக்கம்.